உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் அப்படிங்கிற வாக்கு தத்தத்தை நம்ம எல்லாரும் கேட்டுக்கிறோம். உண்மையிலேயே அந்த வார்த்தையோட அர்த்தம் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்ப்போம். ஆகாய் 2:23 தான் இந்த வசனம் இருக்கு. அந்நாளிலே சேர்த்து கொண்டு உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் அப்படிங்கிறதா வாக்கு தத்துவம். எந்நாளிலே அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்கு விடை அதுக்கு முந்தைய வசனத்துல இருக்கும். அந்த வசனத்துடைய சாராம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சூழ்நிலையை குறிச்சிருக்கும், பலவிதமான மாற்றங்கள். ஒருவேளை அது போல் உங்களுடைய வீட்டில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு மாற்றங்கள் நிகழலாம். அதாவது உங்கள் வேலையில் நீங்கள் எதிர்பாராத ஒரு மாற்றம் வரலாம். இன்றைக்கி தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியாவிலையும் சரி, உலகம் முழுவதும் மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. நீங்களும் அதை செய்தித்தாளில், நியூஸில், சோசியல் மீடியாவில் பார்த்துட்டே இருக்கீங்க. இந்த காலங்கள், இந்த சூழ்நிலை எப்பயுமே ஒரே மாதிரியாக இருக்காது, அது மாறிக்கிட்டே தான் இருக்கும். இது வேதாகமம் அங்கீகரிக்குது. பிரசங்கி 3ஆம் அதிகாரத்தில் காலங்களை பற்றி தெளிவாக போட்டிருக்கு. எல்லாத்துக்கும் ஒரு காலம் உண்டு. எப்பயுமே உங்களோட வாழ்க்கையில் எல்லாமே ஒரே மாதிரி சீராக இருக்கும்னு நினைக்காதீங்க. உங்கள் மனதை அதற்கு ஆயத்தப்படுத்துங்க. காலங்கள் எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது. ஸோ சூழ்நிலைகள் மாறிக்கிட்டே இருக்கும். அந்த பிரசங்கியோட வசனம் இருக்குது, நட ஒரு காலம் உண்டு, நட்டதை பிடுங்க ஒரு காலம் உண்டு, இழக்க ஒரு காலம் உண்டு, சேர்க்க ஒரு காலம் உண்டு அப்படின்னு சொல்லி வேதம் தெளிவாக சொல்கிறது. காலங்கள் எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருப்பது கிடையாது. ஆனால் கர்த்தர் மாறாதவர். மல்கியா 3:6 இதை சொல்றது, நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்று சொல்லி அவரே சொல்றார். சூழல்கள் மாறும் பொழுது யார் வேணால் மாறலாம். உங்கள் மனைவி உங்களை விட்டு போகலாம், உங்கள் பிள்ளைங்க உங்களை விட்டு போகலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களை விட்டு போகலாம், ஏன் அப்பா அம்மா கூட விட்டு போகலாம். ஆனால் கடவுள் ஒருபோதும் உங்களை விட்டு போக போகிறதே கிடையாது. ஏன்னா அவர் நமக்கு வாக்கு கொடுத்துருக்கிறார். அவரை நம்பி வந்த ஒவ்வொருவருக்கும் அவர் ஒரு வாக்கு பண்ணியிருக்கிறார். உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உன்னோட கூட இருக்கிறேன். உங்கள் முடிவு சொல்லல, உலகத்தின் முடிவு. ஸோ உலகத்தின் முடிவு வரைக்கும் அவர் நம்ம கூட இருக்கிறார். காலங்கள் மாறும்போது யாரை வேணால் மாறலாம், கைவிடலாம். ஆனால் கர்த்தர் ஒருபோதும் யாரையும் கைவிடுகிறவரே கிடையாது. சங்கீதம் 27:10, ஏசாயா 49:15 நீங்கள் வாசிக்கலாம்.
யார் என்னை வெறுத்தாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். யார் என்னை மறந்தாலும் கர்த்தர் என்னை போஷிப்பார் என்று சொல்லி. சூழ்நிலை மாறும் பொழுது மாறக்கூடிய மனிதனைப் போல நம் தேவன் கிடையாது. அவர் சூழ்நிலையை மாற்றுகிற தேவன், காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், உலக முடிவு பரியந்தம் நம்மோடு கூட இருக்கிறவர். ரெண்டாவது, இந்த முத்திரை மோதிரம். இந்த முத்திரை மோதிரம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ராஜாவின் அதிகாரம் அல்லது வல்லமைன்னு சொல்லலாம். இதில் தான் அடங்கியிருக்கு. இப்போ ஒரு ராஜா ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன வேணால் எழுதலாம். ஆனால் அந்த முத்திரை மோதிரம்தான் அவருக்குரிய அடையாளம். ஏன்னா ராஜாவின் பேரில் யார் வேணால் எழுதலாம், ஆனால் ராஜாவுடைய முத்திரை ராஜா கிட்ட மட்டும்தான் இருக்கும். இங்கே எஸ்தர் 8ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா ஒருவர் ஒரு ஆலோசனை கொடுக்குற மாதிரி கொடுத்துருப்பார். நீங்கள் ராஜாவின் பேரில் விஷயங்களை எழுதி ராஜாவின் முத்திரையை நீங்கள் போட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் அதை யாராலையும் மாற்றவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் முத்திரை மோதிரத்தோட பவர். ராஜாவே நினச்சாலும் சரி, அந்த முத்திரை மோதிரம் இல்லாமல் அதை அமல்படுத்த முடியாது. ஏன்னா சொல்லுகிற விஷயங்களுக்கு ஒரு அத்தாட்சி, ஒரு உறுதியாக இந்த முத்திரை மோதிரம். இந்த முத்திரை மோதிரம் அப்படிங்கிறது அவரது அடையாளம். இப்போ அந்த முத்திரை மோதிரமாக நம்மை வைப்பேன் அப்படின்னு சொல்கிறாருன்னா நீங்களும் நானும் தான் அவருடைய அடையாளமாக இருக்கிறோம். அவரது வல்லமையும் அதிகாரத்தையும் வெளியே கொண்டு வருவதற்கு நீங்கள் நானும் தான் அவருக்கு தேவை. தேவனோட ராஜ்யத்தை உருவாக்குவதற்கும் சரி, பிசாசுடைய ராஜ்யத்தை அழிக்கிறதுக்கும் சரி, அவர் நம்மை தான் சார்ந்து நிற்கிறார். நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். லூக்கா 10ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் நீங்கள் வாசிக்க முடியும். நீங்கள் சர்ப்பங்களையும் தேள்களையும் பிசாசின் எல்லா கிரிகளையும் எதிர்த்து நிற்கும்படிக்கு, அழிக்கும்படிக்கு உங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறார். எனவே நீங்களும் நானும் தான் அவருடைய முத்திரை மோதிரமாக இருக்கிறோம்.
இப்போ முக்கியமான விஷயம், இந்த முத்திரை மோதிரமாக நம்மை அவர் வைக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நாம் ஒரு விஷயம் செஞ்சாகணும். எல்லாரையும் அவர் முத்திரை மோதிரம் வைக்க முடியாது. நாம் அவருடைய முத்திரை மோதிரமாக, அதாவது இன்றைக்கி சொல்ல போனால் அவருடைய கையெழுத்தாக, கர்த்தரின் கையெழுத்தாக இருக்க நாம் விரும்புவோமானால் நாம் அவருக்கு சேவை செய்கிறவர்களாக மாற வேண்டும். உலகத்துக்காகவோ தங்களுக்காகவோ அல்லது தங்கள் குடும்பத்திற்கு மட்டுமே வாழுகிறவர்கள் ஒருபோதும் அவர் முத்திரை மோதிரம் வைக்கப் போவதே கிடையாது. இன்னைக்கு தங்களுக்காகவே உழைக்கிறவர்கள் அநேகர் இருக்கிறாங்க. நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், என்னுடைய ஃபேமிலி வெல்த் நல்லா இருக்கணும், இதை தாண்டி யோசிக்கிறவர்கள் ரொம்ப சிலர். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், என்னுடைய ராஜ்யத்திற்காக, என்னுடைய ராஜ்யத்தின் உயர்வுக்காக யார் வேலை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த வாக்கு தத்துவம். ஏன்னா இந்த வாக்கு தத்துவத்தை செருபாபேலுக்கு சொன்னார். இந்த செருபாபேல் அப்படிங்கிற ஒரு தேவனுடைய ஆலய கட்ட முயற்சி பண்ணார். எதிர்ப்புகள் வந்தது, பாதியிலே ஸ்டாப் ஆயிடுச்சு. ஆனால் திரும்பியும் கட்டுவதற்கு இந்த செருபாபேல் பெரும் முயற்சி எடுத்தார். அதை கட்டி முடிக்கிறார். எனவே அவருக்கு சொல்லப்பட்ட இந்த வாக்குத்தத்தம் தான் உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் அப்படிங்கிறது. இந்த வாக்குத்தத்தத்தை உங்களுக்கு நீங்கள் சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் கடவுளுக்கு சேவை செய்யணும். கடவுளுக்கு நீங்கள் சேவை செய்யும் பொழுது நிச்சயமாக கடவுள் உங்களை அவருடைய முத்திரை மோதிரமாக வைப்பார் என்பதற்கு எந்த சந்தேகமும் கிடையாது. எனவே நீங்கள் இந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க வேண்டும் என்று சொன்னால் கடவுளுக்கு சேவை செய்யுங்கள். கடவுள் உங்களை தன்னுடைய முத்திரை மோதிரமாக வைப்பார். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.